இப்படிப்பட்டவளாக வருவாளாம் இந்த சந்திரகாந்தாங்கிற அம்பாள். அவள் வந்து பத்து கரங்களோடையும் முதல் மூணு கண்களோடையும், மூணு கண் இருக்கும் அவளுக்கு, பத்து கரங்களோடையும் அழக அபயவரத ஹஸ்தம், ரெண்டு கைகள் வந்து பக்தர்களை அழைத்து ஆசீர்வதிக்க கூடியதாகவும், மற்ற கரங்கள்ல ஆயுதங்களையும் ஒரு கரத்துல வலது மேல் கரத்துல மணி வச்சுருப்பாளாம். அவ அந்த மணியினுடைய நாதமானதே சுத்தி இருக்கக்கூடிய ராட்சசர்கள்லாம் அழிச்சிடுமாம். அப்பேற்பட்ட அம்பாளா அவள் வருவாளாம். சோ பாருங்கோ, பக்தர்களுக்கு வரம், அதே சமயம் துஷ்டர்களுக்கு அடி, என்னையும் கலந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய அம்பாளாக மூன்றாவது நாள் சந்திரகாந்தா என்னும் அழகான விரைவில் அருளை அள்ளி தரக்கூடிய நெருப்பு மாதிரியான அம்பாள் தான் மூன்றாவது நாள் கொண்டாடப்படக்கூடிய துர்கை. இப்படிப்பட்ட இந்த மணி ஓசையை கொண்டு வந்த துர்கை வந்து நம்மளுக்கு ஒரு எப்படி அந்த சிம்மமும் மணி ஓசையும் நம்ம முன்ன மணி ஓசை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ராஜாக்கெல்லாம் என்ன சொல்வா, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்டன் ஒரு பராக் சொல்வால, அந்த மாதிரியான ஒரு மரியாதையை இந்த அம்பாளுடைய காயத்ரி நமக்கு வாங்கி தருமா.